தொலைதூர மலைகளின் இதயத்தில் பிறந்த ஒரு நீரோடை பலவிதமான நிலப்பரப்புகளையும் கிராமங்களையும் கடந்து இறுதியில் ஒரு மாபெரும் பாலைவனத்தின் மணலை வந்தடைந்தது. அது தன் வழியில் காடு, மலை, வயலென வந்த தடைகள் அனைத்தையும் தாண்டியதைப் போலவே இந்த பாலைவனத்தையும் தாண்ட முயன்றது. ஆனால் மணலில் ஓடத் தொடங்கியதும் அதன் நீர் மெல்ல மெல்ல மறைந்து போவதை உணர்ந்தது. இருப்பினும் இந்த பாலைவனத்தைக் கடப்பதுதான் தன் விதி என்பதில் அதற்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. ஆனால் வழிதான் தெரியவில்லை. அப்போது அந்த பாலைவனத்திலிருந்தே ஒரு மறைவான குரல் கிசுகிசுத்தது.
காற்று பாலைவனத்தை கடக்கிறது, நீரோடையாலும் முடியும்.
நீரோடை மறுத்து பேசியது.
நான் மணலோடு மோதுகிறேன், உள்வாங்கப்பட்டு விடுகிறேன். ஆனால் காற்றோ பறக்கும் தன்மையுடையது, எனவேதான் அதனால் பாலைவனத்தை கடக்க முடிகிறது.
நீ பழகிய வழியில் போராடுவதால் உன்னால் இதை கடக்க முடியாது. ஒன்று நீ முற்றிலுமாக மறைந்து போவாய், அல்லது ஒரு சதுப்பு நிலமாக மாறிவிடுவாய். உன் இலக்கை நீ அடைய வேண்டுமெனில் காற்று உன்னை சுமந்து செல்ல நீ அனுமதித்தாக வேண்டும்.
அது எப்படி சாத்தியமாகும்?
காற்றில் உன்னை நீயே கரைத்துக் கொள்ள அனுமதிப்பதன் மூலம் அது சாத்தியமாகும்.
அந்த யோசனை நீரோடையை உள்ளுக்குள் நடுங்கச் செய்தது. கரைந்து போவதா? முழுமையாய் மறைந்து போவதா? தன் அடையாளம், அந்த நீள் வடிவம், கரைகள், பாய்ந்தோடும் சக்தி அனைத்தும் இழந்துவிட்டால் தான் இல்லாமல் ஆகிவிடுவோமோ? ஒருமுறை அந்த வடிவம் பறிபோனால் அது திரும்பக் கிடைக்குமா? எப்படி அதை நிச்சயப்படுத்திக் கொள்வது? அந்த மணலின் கிசுகிசுப்பு இன்னும் மென்மையாக ஒரு பழங்கால ரகசியத்தை பகிர்ந்து கொள்வது போல ஒலித்தது. மணல் பேசத் தொடங்கியது.
அதோ அந்த தொலைதூர மலை உச்சியில் உள்ள தனித்த மரத்தை பார். அது ஆயிரம் ஆண்டுகளாக நிற்கிறது. அதன் அடையாளம் அதன் வலிமை, அதன் ஆழமான வேர்கள், புயலுக்கு வளையாத அதன் உருவம். உன்னைப் போலவே அதுவும் தன் இயல்பில் பெருமிதம் கொள்கிறது. ஆனாலும் அதன் உண்மையான நோக்கம் என்றென்றும் நிற்பதல்ல, தன் வம்சத்தைத் தொடர்வது. அதற்காக அது தன்னை இறுக்கமாக பற்றிக் கொள்ள முடியாது. அது ஒரு விதையை, தன் உயிர்ச்சத்தின் முழு சாரத்தையும் கொண்ட ஒரு சிறு கருவை உருவாக்க வேண்டும். பின் அந்த விதையை, தன் ஆன்மாவின் ஒரு துளியை காற்றிடம் ஒப்படைக்க வேண்டும். அப்படியாக அது தன்னை விட்டுவிடுகிறது. நீ இப்போது அஞ்சும் அதே சக்திக்கு அது தன் ஒரு பகுதியை சரணடையச் செய்கிறது. காற்று அந்த விதையை பள்ளத்தாக்குகளின் மீது சுமந்து சென்று பின் விழச் செய்கிறது.
விதை புதைக்கப்பட்டு அதன் கடினமான ஓடு உடைந்து தன் பழைய வடிவத்தை இழக்கிறது. அப்போதுதான் ஒரு புதிய மரம் பிறக்க முடியும். பழைய மரம் புதிய மரமாக மாறுவதில்லை, ஆனால் அதன் சாராம்சம் தொடர்கிறது. உண்மையாக வாழ்வதற்கு தன் ஒரு பகுதியை விட்டுவிட வேண்டும் என்பதை அது கற்றுக்கொண்டது.
நீரோடை அமைதியானது. அந்த பழமையான மரத்தையும் அதன் நம்பிக்கையான தியாகத்தையும் அது கற்பனை செய்து பார்த்தது. கிசுகிசுப்பு மீண்டும் அதன் பிரச்சனைக்கு திரும்பியது.
காற்று அதே பணியை உனக்காகவும் செய்கிறது. அது உன் நீரை அழிப்பதில்லை, அதன் வடிவத்திலிருந்து அதை விடுவிக்கிறது. அது உன்னை மேலே எடுத்து பாலைவனத்தின் மீது சுமந்து சென்று பின் மீண்டும் மழையாகப் பொழியச் செய்கிறது. மழையாக விழும்போது நீர் மீண்டும் ஒரு நீரோடையாகிறது.
நீ சொல்வது சரியாக இருக்கலாம். ஆனால் இது உண்மைதான் என்பதை நான் எப்படி அறிவது?
என்று நீரோடை மன்றாடியது. அதன் குரலில் இப்போது எதிர்ப்பை விட கேள்வி அதிகமாக இருந்தது.
அதுதான் உண்மை. நீ நம்ப மறுத்தால் நீ ஒரு சிறு சேற்றுக் குட்டையாகவே நின்று விடுவாய். அதுவும் உலர்ந்து போக பல ஆண்டுகள் ஆகலாம். அந்த நிலையில் நீ ஒரு நீரோடையாக ஒருபோதும் திரும்ப முடியாது.
ஆனால் நான் இப்போது இருக்கும் அதே நீரோடையாக இருக்க முடியாதா?
எந்த வழியிலும் நீ அப்படியே இருக்க முடியாது. உன் சாராம்சம்தான் எடுத்துச் செல்லப்பட்டு மீண்டும் ஒரு நீரோடையாக உருவாகிறது. உனது எந்த பகுதி சாராம்சமானது என்று உனக்கே தெரியாததால் தான் இன்றும் நீ உன்னை நீரோடை என்று அழைத்துக் கொள்கிறாய்.
அதைக் கேட்டவுடன் நீரோடையின் மனதில் ஒரு பழைய நினைவு மெதுவாக எழுந்தது. அது அல்லது அதன் ஒரு பகுதி முன்பு ஒருமுறை காற்றால் தூக்கப்பட்டு வானத்தில் மிதந்த அனுபவம் மங்கலாக நினைவுக்கு வந்தது. அந்த நினைவுதான் உண்மையான வழி என்று புரிந்தது. அந்த வழி வெளியில் தெரிய வேண்டிய அவசியமில்லை. பிறகு அந்த நீரோடை தன் ஆவியை தன்னை வரவேற்கக் காத்திருந்த காற்றின் கரங்களில் கொடுத்தது. காற்று அதை மென்மையாகவும் எளிதாகவும் மேல் நோக்கிச் சுமந்து பல மைல்களுக்கு அப்பால் ஒரு மலையின் உச்சியை அடைந்ததும் மெதுவாகப் பொழியச் செய்தது. அதன் உள்ளத்தில் இன்னும் சந்தேகம் இருந்ததால் அந்தச் சிறு நினைவை மிகக் கூர்மையாக பதிந்து வைத்தது. அது முழுமையாக மறக்காமல் மனதின் ஆழத்தில் இடம் பிடிக்கச் செய்தது. அது தன் புதிய பயணத்தைத் தொடங்கியபோது நீரோடை சிந்தித்தது.
ஆம், இப்போது நான் என் உண்மையான அடையாளத்தை கற்றுக்கொண்டேன்.
நீரோடை கற்றுக்கொண்டிருந்தது. ஆனால் கீழே இருந்த மணலுக்கு ஏற்கனவே தெரியும். அந்த கிசுகிசுப்பு கடைசி முறையாக ஒலித்தது. நீரோடைக்காக அல்ல, நமக்காக.
எங்களுக்கு தெரியும், ஏனென்றால் இது ஒவ்வொரு நாளும் நடப்பதை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் மணல், நாங்கள் ஆற்றங்கரையிலிருந்து மலை உச்சி வரை பரவியிருக்கிறோம்.
அதனால்தான் வாழ்வெனும் நீரோடை தன் பயணத்தைத் தொடர வேண்டிய வழி கல்லில் அல்ல, மாறாக மாறும் தன்மையுள்ள மணலிலேயே எழுதப்பட்டிருக்கிறது. இது சரணடைதலின் பாடம். நம் வாழ்வில் நாமும் நம்முடைய பாலைவனங்களைச் சந்திப்போம். நம்முடைய வழக்கமான பலமும் அடையாளங்களுமே பயனற்றதாகத் தோன்றும் தடைகளை எதிர்கொள்வோம். அந்த தருணங்களில் நாம் நம்மை கேட்டுக்கொள்ள வேண்டும். நம்மில் எது சாராம்சமானது? அதைச் சுமந்து செல்ல காற்றை நாம் நம்பத் தயாரா?